வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன ஸ்பெஷல் சமைக்க போகிறோம்னா, இன்றைக்கி பாஸ்தா செஞ்சு சாப்பிட போகிறோம் செமையா. இது பாஸ்தா. பாஸ்தாவுக்கு தேவையான பொருள்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் என்னென்னு சொல்லிடுறேன். வத்தத்தூள் வச்சுருக்குறோம், அப்புறம் மிளகுத்தூள், கறி மசாலா தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு, மிளகாய், வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை தாங்க. இதை வச்சு செம்மையாக இன்னைக்கு பாஸ்தா செஞ்சு சாப்பிட போகிறோம். பாருங்க, பாஸ்தாவுக்கு வந்து நான் இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் தண்ணியை ஊற்றி நான் சுட வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரையும் நம்ம பாஸ்தாவை போட்டுருவோம். வெந்நி தண்ணீர் வச்சு தான் பாஸ்தாவை போட்டு எடுக்கணும். பாருங்க, நல்லா வெந்நி கொதிச்சுட்டு நம்ம பாஸ்தாவை இப்போ சேர்த்துக்கிடுவோம். பாஸ்தா நல்லா வேகட்டுங்க. நம்ம இப்போ பாஸ்தாவுக்கு வந்து இஞ்சி பூண்டு சேர்க்கணும் கண்டிப்பாக. அதனால நாங்கள் இஞ்சி பூண்டை அம்மியிலையே அரைச்சி எடுத்துக்கிறோம். நம்ம பாஸ்தாவுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துக்கிடுவோம். நம்ம வெங்காயத்தை இப்போ பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிடுவோம். தக்காளியை வெட்டி எடுத்துக்கிடுவோம் பொடுசு பொடுசாக. நான் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். பாப்பா, இப்போ மிளகாயை கீறி வச்சுக்கிருவோம்.
அவ்வளோ போடையில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க நல்லா. இப்போ அப்படியே இருத்தே எடுத்துருவோங்க தண்ணியை விட்டு. இப்போ எண்ணெய் சூடேறிச்சு, நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா மசங்கணும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கிடுவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ வத்தத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா பொடி, மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இதில் வத்தத்தூள் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த மசாலா பொடியை நல்லா பச்சை வாடை மாறினதுக்கு அப்புறம் நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கிருவோம். நம்ம இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோங்க. நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டுங்க. இப்போ பாஸ்தா வந்து ரெடியாகிருச்சு. இப்போ பாருங்க, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. மேலே நம்ம மல்லித்தழையை அப்படியே தூவி விட்டுருவோம். இப்போ பாஸ்மையா ஒரு டேஸ்டான பாஸ்தா ரெடியாகிருச்சு. இப்போ பிள்ளைகள் நாங்கள்லாம் இருந்து சாப்பிட போகிறோம். நல்லா கம கம வாசத்தோட பாஸ்தா ரெடி ஆகிருச்சு. இப்போ பிள்ளைகளுக்கு நான் கிண்ணத்தில் எடுத்து வச்சு கொடுக்குறேன்.
பாய் பாப்பா ஓடியா. பாப்பா ஓடியா. இப்போ நாங்கள் செம்மையா சாப்பிட்றோம் பாருங்க. பாஸ்தா செஞ்சு சாப்பிட்றோம். இப்போ எப்படி இருக்கு டேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் இப்போ குழந்தைகள்லாம் சாப்பிட்டுட்டு என் மருமவா சொல்வாப்புல எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயேங்க அந்த மசாலா பொடியை போட்டு நல்லா தக்காளி வெங்காயம் போட்டு இந்த பாஸ்தாவை நல்லா வெந்நீல எடுத்து டேஸ்ட் பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணி நம்ம தாளித்து அதில் பொடியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது வேற லெவல் தாங்க. உண்மையில சரியான டேஸ்ட்டுங்க. நீங்களும் இதே பக்குவத்துக்கு நீங்கள் பாஸ்தா செஞ்சு பாருங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள் விரும்பி கேட்பாங்க. உப்பு உரப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஆனால் சுட சுட இருக்குதுங்க. குழந்தைகள் ஃபுல்லாக ஊதி ஊதி சாப்பிட்றாங்க. சுட சுட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ டேஸ்ட்டுங்க இருக்கும்.
இந்த பாஸ்தா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. இதே மீன் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது. எங்கள் பெருமாட்ட பாஸ்தா செஞ்சு கேட்டோம், செஞ்சு கேட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
எங்க பெருமா செஞ்ச பாஸ்தா, எங்க அத்தை செஞ்ச பாஸ்தா சூப்பராக இருக்கு. எங்க பெருமா செஞ்ச பாஸ்தா சூப்பராக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆதரவு பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டுங்க. இதே மெத்தடுக்கு நீங்களும் பிள்ளைகளுக்கு பாஸ்தா செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க.
நன்றி.